ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எதிர்பாராமல் சூப்பராக ஓடிய சிவக்குமார் நடித்த ஏழு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமா உலகில் மிக முக்கியமான நடிகர் சிவகுமார். சிவகுமார் ஆரம்பத்தில் நடிக்கும் பொழுது மற்ற முன்னணி கதாநாயக நடிகர்களுடன் பல படங்களில் நடித்து வந்தார். சிவகுமார் தனி கதாநாயகனாக நடித்த பிறகு எதிர்பாராமல் சூப்பராக ஓடிய படங்களை பற்றி இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் வெள்ளிக்கிழமை விரதம், தேவர் பிலிம்ஸ் தயாரித்த படம். சிவகுமார் ஜெயசித்ரா நடித்த படம். சிவகுமார் கதாநாயகனாக நடித்த பிறகு எதிர்பாராமல் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. பாம்பின் நடிப்பு, நல்ல கதை அமைப்பு ஆகியவற்றால் இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடியது. அடுத்து அன்னக்கிளி, இளையராஜா இசையமைத்த படம். முதல் படமும் கூட. சிவகுமார், படாபட் ஜெயலட்சுமி மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் மிக பெரும் வெற்றி வரும் என அந்த நேரத்தில் யாருமே நினைக்கவில்லை, எதிர்பார்க்கவும் இல்லை. இளையராஜாவின் இசையில் அத்தனை பாடல்களும் சூப்பர் ஹிட் ஆனதால் அன்னக்கிளி படம் வெள்ளி விழா ஓடி மிக பெரும் சாதனை படைத்தது. இந்த படத்தில் சுஜாதாவின் நடிப்பும் சொல்லும்படியாக இருந்தது. அடுத்து ஆட்டுக்கார அலமேலு, இது தேவர் பிலிம்ஸ் தயாரித்த படமாகும். சிவக்குமார், ஸ்ரீபிரியா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் எதிர்பாராமல் மிக பெரும் வெற்றி பெற்றது. ஆனால் ஆடு மிக பிரமாதமாக நடித்திருந்தது. பட்டி தொட்டி எங்கும் நன்றாக ஓடி வசூல் மழை பொழிந்தது. அடுத்து பத்திரகாளி, ஏசி திருலோகச்சந்தர் இயக்கிய படம். இளையராஜா இசையமைத்த படம். சிவக்குமார், ராணிச்சந்திரா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படமும் எதிர்பாரா வண்ணம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடியது. இளையராஜாவின் பாடலுக்காக ஓடிய படம் என்று கூட சொல்லலாம். கதையுமே நன்றாக இருந்தது. அடுத்து ரோசாப்பூ ரவிக்கைக்காரி, சிவகுமார், தீபா, சிவச்சந்திரன் மற்றும் பலர் நடித்த படம். தேவராஜ் மோகன் இயக்கிய படம். இந்த படமும் எதிர்பாராமல் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி நல்ல வெற்றி பெற்றது. இளையராஜா இசையும் ஒரு முக்கிய காரணம். பாடல்கள் சூப்பராக அமைந்தது. அடுத்து வண்டிச்சக்கரம், கே விஜயன் இயக்கிய படம். சில்க் ஸ்மிதா அறிமுகமான படம். சிவகுமார், சரிதா நடித்த படம். இந்த படமும் எதிர்பாராமல் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி கண்டது.
அடுத்து சிந்து பைரவி, கே பாலச்சந்தர் இயக்கிய படம். சிவகுமார், சுஹாசினி, சுலக்ஷனா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் ஆரம்பத்தில் வெளிவரும் பொழுது ஓரளவு நன்றாக ஓடும் என்று வெளிவந்தது. ஆனால் நல்ல விமர்சனம் கிடைத்தது. படமும் எதிர்பாராமல் இருநூறு நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி பெற்றது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.